அதே நேரத்தில் ஒரு போலீஸ் அதிகாரிக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற பதவி உயர்வும் பணப்பரிசும் தொடர்பான தகவலை நாங்கள் தினகரன் பத்திரிகையிலிருந்து எடுத்துக்கொள்கிறோம். கொள்ளையர்களை மடக்கி பிடித்த போலீஸ் சார்ஜென்ட்டுக்கு பதவி உயர்வும் பணப்பரிசும் என்பதுதான் இந்த தகவலாக அமைந்திருக்கிறது. தமுத்தேகம தனியார் வங்கி ஒன்றில் வைப்பிலிடுவதற்காக வர்த்தகர் ஒருவர் கொண்டு சென்ற சுமார் இரண்டு கோடி ரூபாய் பணத்தை கொள்ளையிட்ட இரு கொள்ளையர்களை மடக்கி பிடித்த சார்ஜன் புத்திக குமாரவுக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் பணப்பரிசும் சப் இன்ஸ்பெக்டர் பதவி உயர்வும் வழங்குவதற்கான தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது என்ற தகவல்கள் இவ்வாறு வெளியாகி இருக்கின்றன. மிக முக்கியமாக போலீஸ் தரப்பினர் இவ்வாறான செயற்பாடுகளை சில இடங்களில் கண்டும் காணாமல் விட்டுவிடுகிறார்கள். ஆனால் சிலர் துணிச்சலாக இவ்வாறான கொள்ளையர்களையும் ஏனைய திருடர்களையும் பிடிப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருவதை இந்த செய்தியின் மூலம் நாங்கள் பார்க்கிறோம். எனவே போலீஸ் சார்ஜென்டினுடைய இந்த நடவடிக்கை உண்மையில் பாராட்டத்துக்கு ஒரு விடயமாக இருக்கிறதே. அதனிடத்தில் அவருடைய செயற்பாடுகள் தொடர்பில் இப்பொழுது பாராட்டுகளும் குவிந்து வருகின்றன. இது தொடர்பில் அனுராதபுரத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் இது பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். எம்மால் செய்யப்பட்டுள்ள பரிந்துரையை போலீஸ் மா அதிபர் அங்கீகரித்த பின்னர் பொதுச்சேவை ஆணைக்குழுவினால் அவர் சப் இன்ஸ்பெக்டர் பதவிக்கு உயர்த்தப்படுவார் என்றும் அத்துடன் அவருக்கு பணப்பரிசும் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மூன்று பிள்ளைகளின் தந்தையான போலீஸ் சார்ஜன் புத்திகுமார எப்பாவல பிரதேசத்தில் வசிப்பிடமாக கொண்டவர். இதேவேளை வடமத்திய மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் கித்சிறி ஜெயலத் அவரது சேவையை பாராட்டுவதற்காக அலுவலகத்துக்கு அழைக்கப்பட்டு தனது மகிழ்ச்சியை தெரிவித்திருக்கிறார் என்ற செய்திகளும் இவ்வாறு வெளிப்படுத்தப்படுகின்றன. எனவே ஒரு மிக பெரும் ஒரு வங்கிக் கொள்ளையினை தடுப்பதற்கு இந்த போலீஸ் அதிகாரி முயற்சித்திருக்கிறார். சாதாரணமாக அந்த கொள்ளையர்களை கடந்து செல்ல இவர் விடவில்லை என்பது பாராட்டத்தக்க முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது.